எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு வராங்க, ஆனால் இவர் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை லீவு போட்டு சர்ச்சுக்கு போகிறார். யார் இந்த வாய்ப்பு அவருக்கு கொடுத்ததுன்னு கேட்டால் உங்கள் அப்பா தான் கொடுத்தாரு. ஏன்னா அவர் அவ்வளோ உண்மையாக இருந்தார், அதனால உங்கள் அப்பா கொடுத்த மேன்மை. எல்லாருக்கும் ஒரு சம்பளம், இவருக்கு மட்டும் ஏன் இன்னும் இவ்வளோ சம்பளம்? அதே மாதிரி நம்முடைய கடையில் காலையில் திறக்கும்போது இந்த காரியம்லாம் செய்யும்போது இவர் மட்டும் ஏன் அந்த காரியங்கள்லாம் செய்ய மாட்டேங்கிறாருன்னு சொல்லி அவர் மேலே என்ன வந்துருச்சுன்னா பயங்கரமான கோபம், எரிச்சல் வந்துருச்சு அவருக்கு. அதனால் அவர் எப்படியாவது இவரை வேலையை விட்டு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு நேராக ஒரு நாள் ராஜாவை கூப்பிட்டு சொன்னாரா, நீயா வேலையை விட்டு போயிடுறியா, இல்லை நானா உன்னை அனுப்பவா அப்படின்னு கேட்குறாரு. நீயா போனேன்னா எக்ஸ்ட்ரா ஒரு மாதம் சம்பளம் கொடுத்து உன்னை அனுப்பிடுவேன், ஆனால் நீ போகலைன்னா நானாக உன்னை அனுப்புனேன்னா அந்த சம்பளம் உனக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. இப்போ இவர் யோசிக்கிறாரு, என்ன ஆண்டவரே உண்மையாக தானே இருந்தேன், அதுவும் போக ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா வேலையை விட நீங்கள் தான் முக்கியம்னு சொல்லி ஆலயத்துக்கு ஓடி ஓடி வந்தேன், எனக்கு ஏன் ஆண்டவரே இவ்வளோ ஒரு பெரிய போராட்டம்? பரவாயில்ல ஆண்டவரே, நான் எல்லாவற்றையும் நான் உமக்காக சகித்து கொள்கிறேன் ஆண்டவரே, ஏதோ நீர் என்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறீர், என்னை ஆராய்ந்து பார்க்க விரும்புகிறீர் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து அந்த வேலையை விட்டு அவர் என்ன செஞ்சிட்டாரு, வெளியில் வந்து வீட்டுக்கு வர்றார். இப்போ வீட்டுக்கு வரும்போது அப்படியே ஆண்டவர்கிட்ட பேசிட்டே வர்றார். நீங்கள் ஏதோ ஒரு திட்டம் வச்சுருக்கீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டே வர்றாரு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா உங்கள் மனைவி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களாம். ஏங்க எப்படிங்க இருக்கிறீங்க? ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாருங்க, நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் அப்படின்ட்டு. இவருக்கு வாக்குத்தத்தம் வேறையா, வேலை போயிட்டு வந்திருக்கு, வேலையை பிடுங்கி அனுப்பியிருக்காங்க, இல்லை வாக்குத்தத்தம் வேறையாம்மா, சரி என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு. அப்போ தான் அவங்க மனைவி சொன்னாங்களாம், ஏங்க நம்முடைய சர்ச்சுக்கு ஒரு அம்மா வராங்கல்ல, ரெபேக்கால் சிஸ்டர்னு, இவங்கல்ல அவங்க வேற வராங்கல்ல, அவங்க மக வந்து ஜெர்மனியில் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து இப்போது குழந்தை பெக்கிற நிலமையில இருக்கிறதுனால இந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா ஜெர்மனுக்கு போகிறாங்க. திருப்பி வர்றதுக்கு 2-3 வருஷம் ஆகுமா. அதனால் அந்த அம்மா என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாங்கன்னா, அந்த அம்மா நடத்துகிற அந்த காய்கறி கடையை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போகணும்னு சொல்லி பிளான் பண்ணி ஆண்டவர் அவங்க உள்ளத்தில் பேசினதுனால இன்னைக்கு காலையில் வந்து சாவியை கொடுத்துட்டு போயிட்டாங்கங்க. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. சாவியை கொடுத்துட்டு போயிட்டாங்கங்க. இனிமேல் நம்ம தான் அந்த கடையை நடத்தணுமா, கடை வாடகைலாம் கொடுக்க வேணாமா, கரண்ட் பில் மட்டும் கட்டினா போதுமா அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ இவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இந்த கடை 2-3 வருஷம் நடத்தும் போது இதில் வர லாபங்கள் யாருக்குரியது, இவங்களுக்குரியது. ஒரு சோதனை வந்துச்சு, வேலையை விட்டு தூக்குனாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே அந்த சோதனை மேன்மையாய் மாறினது.